இந்த தேர்தல் வரைக்கும் என் அன்பு மக்களுக்கு நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். இந்த தேர்தலில் உங்களுடைய வாக்குகள் சரியானதாக இருக்க வேண்டும் என்றால் எதையுமே செய்ய வேண்டாம். ஒரே ஒண்ணு மட்டும் செஞ்சா போதும். அடுத்த இருபது நாட்களுக்கு தொலைக்காட்சி பெட்டிகளை அணைத்து வைத்து விடுங்கள், பார்க்காதீங்க. அப்படியே பார்க்க வேண்டும் என்றால் கூட வேற எதையாவது பாருங்க. இந்த ஊடகங்களுடைய கருத்து கணிப்புகளை தயவு செய்து பார்க்காதீர்கள். அவன் என்ன செய்கிறான் என்றால், அவன் எதை செய்கிறான் என்றால், நீங்கள் யாருக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று உங்களுடைய மனதில் ஒரு விதையை விதைக்கிறான். நீங்கள் யாருக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்கிற ஒரு கருத்தியலை நிறுவுறான் உங்களுக்குள்ளாடி. சுயமா உங்களை சிந்திக்க விட மாட்டான். ஊடகங்களை பார்க்காதீங்க, பார்க்காதீங்க. அவன் யாருக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று நினைக்கிறானோ அவனுடைய எண்ணங்களை அவனுடைய கருத்துக்கள் மூலமாக ஊடகங்கள் வழியாக உங்களுடைய மனதில் திணிக்கிறான், திணிக்கிறான். அதனால்தான் சொல்றோம், விழுந்து விடக்கூடாது. இந்த ஊடகங்களுடைய சூழ்ச்சி வலைக்கு தயவு கூர்ந்து விடா விழுந்து விடாதீர்கள். ஆனால் நீங்கள் இன்னொரு ஊடகத்தை நம்பலாம், சமூக வலைதளங்களை நம்பலாம். அங்க எல்லாமே இருக்கு, அங்கதான் செய்திகள் இருக்கிறது. எல்லோருடைய கைகளிலும் அலைபேசிகள் இருக்கிறது இல்லையா? இருக்கு இல்லையா? அதை பாருங்கள், அதை பாருங்க. சமூக வலைதளங்களை நம்புங்கள். அதிலும் நிறைய போலியான பொய்யான செய்திகள் இருக்கிறது, அது வேறு. ஆனால் அதை கூட பிரித்து பார்க்க முடியாத அளவிற்கு நீங்கள் முட்டாள்கள் அல்ல. படித்தவர்கள், கற்றவர்கள், உங்களுக்கு தெரியாததா? உங்களுக்கு நான் சொல்லியா தெரிய வேண்டும். அரசியல் விழிப்புணர்வு பெற்றவர்கள் உங்களுக்கு தெரியும் எதை பார்க்க வேண்டும், எதை பார்க்க கூடாது, எதை உண்மை என்று நம்ப வேண்டும், எதை பொய் என்று புறந்தள்ள வேண்டும், உங்களுக்கு தெரியும். வேண்டாம், இந்த இருபது நாளுக்கு இந்த ஊடகங்கள் நமக்கு வேண்டாம், அணைச்சிருங்க. இதை மட்டும் நீங்கள் செய்தீர்கள் என்றால் ஐம்பது ஆண்டு காலமாக இந்த மண்ணில், இந்த அரசியல் களத்தில் ஏற்படாத ஒரு பெரும் மாற்றம் இந்த மண்ணில் ஏற்படும். சத்தியம் செய்து சொல்கிறேன், அது நடக்கும், உறுதியாக நடக்கும். அப்படி ஒன்று நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த ஊடகங்கள் மூலமாக இந்த வேலையை செய்யறோம் செய்யறோம். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நாம் தமிழர் கட்சியை ஊடகங்கள் காட்டல, அச்சு ஊடகங்கள், முதன்மை காட்சி ஊடகங்கள் காட்டல. ஏன் காட்டல? ஏன் காட்டவில்லை என்றால், இந்த மண்ணில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வலுவான ஒரு எதிர்சக்தியாக, சித்தாந்த ரீதியாக, கோட்பாட்டு ரீதியாக, தத்துவத்தின் அடிப்படையில் பாஜகவை வலிமையாக சமரசம் இல்லாமல் எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. பாஜக ஒரு திட்டமிடுகிறான், தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் வேர்விட வேண்டும் என்கிற திட்டத்தை அவன் இடுறான். அப்ப அதற்காக ரொம்ப காலமா திட்டமிட்டு இருக்கிறான். அந்த திட்டத்தை இப்போது நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்திற்கு பாஜக வந்திருக்கிறான். அப்ப ஊடகங்களை எல்லாம் தன்னுடைய கைக்குள் வைத்து நோட்டாக்கு கீழே இருக்கக்கூடிய பாஜகவை தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு பதினெட்டு விழுக்காடு, தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு பதினஞ்சு விழுக்காடு, நான்கு இடங்களில் வெற்றி பெற்றுவிடும், ஆறு இடங்களில் வெற்றி பெற்றுவிடும் என்று சொல்லி ஒரு கருத்து திணிப்பை செய்யறான். ஒரு கருத்துருவாக்கத்தை பாஜக செய்யறான். ஏன் இந்த கருத்துருவாக்கத்தை செய்யறான்? ஏன் இந்த கருத்துருவாக்கத்தை செய்கிறான் என்றால், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி நாம் தமிழர் கட்சியை விட ஒரே ஒரு வாக்கு குறைவாக பெற்றால் கூட தமிழ்நாட்டில் பாஜக என்கிற கட்சிக்கு அரசியல் எதிர்காலமே இல்லை. அரசியல் எதிர்காலமே இல்ல இல்ல. நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்தில் இன்றைக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு இருக்கிறது. இப்ப பாஜக ஒன்றில் இந்த தேர்தலில் மூன்றாவது இடத்திற்கு இடத்திற்கு வர வேண்டும், இல்லை என்றால் இரண்டாவது இடத்திற்கு வர வேண்டும். இரண்டாவது இடம்லாம் நடக்காது, அது கனவிலும் நடக்காது, அது அவர்களுக்கும் தெரியும். குறைந்தபட்சம் நாம் தமிழர் கட்சியை முந்திவிடலாம் என்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார். அப்ப என்ன செய்யணும்? நாம் தமிழர் கட்சியை பாஜக முந்த வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியே இடலைன்னு சொன்னா முந்தி விடலாம் என்று நினைக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியுடைய விவசாய சின்னத்தை பறித்து விட்டால் நாம் தமிழர் கட்சியை முந்தி விடலாம் என்று நினைக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளுடைய இல்லங்களுக்கு என்ஐஏ ரைடு அனுப்பினால் நாம் தமிழர் கட்சியை முந்தி விடலாம் என்று நினைக்கிறார்கள். பாவம், நாம் தமிழர் கட்சியுடைய வரலாறு அவர்களுக்கு அவர்களுக்கு தெரியவில்லை. நாம் தமிழர் கட்சியுடைய வரலாறு, நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் முறையாக தேர்தல் களத்தை சந்தித்தோம். ஒரு விழுக்காடு வாக்குகளை மட்டும் பெற்றோம். எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்கல, வாக்குக்கு பணம் கொடுக்கல, தனித்து போட்டியிட்டோம். வெறும் ஒரு விழுக்காடு வாக்கு தான். எல்லோரும் சொன்னார்கள் இதோடு கட்சி முடிந்து போய்விட்டது என்று. அப்போதே சொன்னோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் நாங்கள் தனித்தே போட்டியிடுவோம் என்று சொன்னோம். சொன்னதை செய்தோம், தனித்து போட்டியிட்டோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நான்கு விழுக்காடு வாக்குகளை பெற்றோம். அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் நான்கிலிருந்து ஏழு விழுக்காடு வாக்குகளை பெற்றோம். நாங்கள் ஒரு விழுக்காடு வாக்குகளை பெற்ற போதும் சரி, நான்கு விழுக்காடு வாக்குகளை பெற்ற போதும் சரி, ஏழு விழுக்காடு வாக்குகளை பெற்ற போதும் சரி, இன்றைக்கு இருக்கக்கூடிய சின்னம் சிக்கல் அன்றைக்கும் எங்களுக்கு இருந்தது. இன்றைக்கு எப்படி நாங்கள் எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் தனித்து நாங்கள் போட்டியிடுகிறோமோ அது அன்றைக்கும் நாங்கள் தனித்து தான் போட்டியிட்டோம். இன்றைக்கு எப்படி ஊடகங்கள் ஊடகங்கள் எங்களை காட்டாமல் மறைக்கிறார்களோ அதே தான் அன்றைக்கும் இருந்தது, அதே தான் அன்றைக்கும் இருந்தது. எங்க வரலாறு தெரியல உனக்கு, வரலாறு தெரியல. நாம் தமிழர் கட்சி பிறந்ததே இப்படிதான். நாம் தமிழர் கட்சியுடைய பிறப்பே அடக்குமுறைகளிலும் ஒடுக்குமுறைகளிலும் திமிரி எழுந்த கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. நாங்கள் பிறந்ததே அங்கிருந்தான் பிறந்தோம். நீ சின்னத்தை முடக்கி வச்சுட்டு எங்களுடைய கட்சியை வந்து நீ முடக்கிடலாம், நான் நடக்கிற கதையா அது? நடக்கிற கதையா? நாங்க கூட நினைச்சோம் இந்த முறை ஒரு இருபது விழுக்காடு வாக்குகள் நாம் தமிழர் கட்சி கிடைக்கும் என்று நினைத்தோம். ஆனால் இந்த சின்னத்தை முடக்கினார்கள் இல்லையா? சின்னத்தை முடக்கியதும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இருந்த மக்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்தியலுக்கு, கோட்பாட்டிற்கு, நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடுகளுக்கு எதிராக கடுமையாக எங்களை விமர்சித்துக் கொண்டிருந்த மக்கள் கூட, என்னப்பா உங்களை பிஜேபி பி டீம்னா நான் கூட நம்பிட்டோமப்பா. ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல B J P B team B team B டீம்னு உங்களை சொன்னா நாங்களும் நம்பி இந்த திமுகவுக்கு வாக்கு செலுத்தினோம், காங்கிரஸுக்கு வாக்கு செலுத்தினோம். இப்போ என்னடானா அந்த பிஜேபி உங்க சின்னத்தையே புடுங்கிட்டானாப்பா, என்னைக்கு ரைடு விடுறானா, சோதனை நடத்துறானா? இப்போதுதான் நாங்கள் புரிந்து கொண்டோம் பிஜேபியினுடைய பி டீம் யார், பிஜேபியினுடைய ஏ டீம் யார், பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் புரோக்கர் வேலை செய்து கொண்டிருப்பது யார் என்பதை நாங்கள் மிக தெளிவாக புரிந்து விட்டோம். நாங்கள் ஒரு முடிவெடுத்து விட்டோம், முடிவெடுத்து விட்டோம். விவசாய சின்னத்தை முடக்கி தமிழ்நாட்டில் பாஜக நுழைந்து விடலாம் என்று நினைக்கிறானா? கடந்த தேர்தலில் நாங்கள் நினைத்ததுதான், பாஜக வரக்கூடாது, பாஜக வரக்கூடாது என்றால் திமுகவுக்கு வாக்கு செலுத்தினால் பாஜக வராது என்று நாங்கள் நினைத்தோம். ஏனென்றால் திமுக தான் பாஜகவினுடைய வலிமையான எதிரி என்று நாங்கள் நம்பினோம். அப்படித்தான் இவர்கள் கட்டமைத்தார்கள். ஆனால் இப்போது பாஜக காரனே அவனுடைய பிரதானமான எதிரி, வலிமையான எதிரி யார் என்பதை உங்களுடைய சின்னத்தை முடக்கியதன் மூலமாக எங்களுக்கு மிக தெளிவாக பாடம் நடத்தி விட்டான். அதனால் இந்த முறை உங்களுடைய எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு தான் என்று மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நாம் தமிழர் கட்சி ஒன்றிலிருந்து நான்காக வந்தது, நான்கிலிருந்து ஏழாக வந்தது.
ஏழிலிருந்து பத்து, பனிரெண்டு, பதினான்கு, இருபது அல்ல. இந்த முறை நாம் தமிழர் கட்சி வாக்கு விழுக்காட்டை உயர்த்துவதற்கான தேர்தல் அல்ல, மாறாக நாம் தமிழர் கட்சியுடைய முதல் நாடாளுமன்ற உறுப்பினர் கணக்கை தொடங்க இருக்கக்கூடிய தேர்தல் தான் இந்த தேர்தல். அதான் இந்த தேர்தல், அதான் இந்த தேர்தல். நீங்க எப்படியும் வாங்க, பத்து கட்சி, பதினஞ்சு கட்சி, ஒரே ஒரு கேள்விதான். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்கு வங்கி எத்தனை? உங்களுக்கு எத்தனை விழுக்காடு வாக்குகள் இதுவரைக்கும் இருக்கிறது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் நீங்க போட்டிட்டீங்க இல்லையா? நாட்டினுடைய ஆளுங்கட்சி தானே நீங்கள். திமுக தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சி. தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தமிழ்நாட்டில் எத்தனை விழுக்காடு வாக்கு இருக்கிறது என்று உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? முடியாது. ஏன் முடியாது? உன்னுடைய பலம் என்ன என்பது உனக்கு தெரிய வேண்டும் என்றால் நீ தனித்து போட்டியிட வேண்டும். அப்போதுதான் உன்னுடைய பலம் என்ன என்று உனக்கு தெரியும். இப்ப எப்படி திமுகவுடைய வாக்கு விழுக்காட்டை நீங்கள் கணக்கீடு கணக்கீடு செய்வீர்கள்? பத்து கட்சியோட வாக்கு விழுக்காடு சேர்த்து திமுகவுடைய வாக்கு விழுக்கா விழுக்காடை நீங்க கணக்கு செய்வீங்க. அப்படிதான் செய்ய முடியும். அப்படிதான் அதிமுக, அப்படிதான் பாரதிய ஜனதா கட்சி. இந்த மண்ணில் இருக்கக்கூடிய எந்த கட்சிக்கும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கட்சிக்கும் தன்னுடைய வாக்கு விழுக்காடு என்ன என்பதை கூட சொல்ல முடியாத ஒரு சூழலில் தான் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு கட்சிக்கு தான் தன்னுடைய வாக்கு விழுக்காடு என்ன, தன்னுடைய பலம் என்ன என்பது தெரிகிறது. ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எங்களுக்கு மட்டும்தான் தெரியுது எங்களுடைய பலம் என்ன என்பது. ஏனென்றால் எங்களுக்கு விழுந்த அத்தனை வாக்குகளும் எங்களுக்கு விழுந்த வாக்குகள், நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்குகள் வாக்குகள். நாங்கள் தனித்தே போட்டியிடுவோம். என் அன்பு மக்களுக்கு ஒரே ஒரு செய்தி தான். எத்தனையோ அரசியலை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், எத்தனையோ கட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் பார்த்திருப்பீர்கள். நாங்கள் தான் மாற்றி என்று வந்த எத்தனையோ தலைவர்களை பார்த்திருப்பீர்கள், அவர்களுக்கு வாக்கும் செலுத்தி இருப்பீர்கள், வெறுப்படைஞ்சு போயிருப்பீங்க இன்னைக்கு. ஏப்பா இவர் திமுகவுக்கு மாற்றுன்னு தானப்பா இவருக்கு வாக்கு செலுத்தணும், இவர் அதிமுகவுக்கு மாற்றுன்னு தானப்பா இவருக்கு வாக்கு செலுத்தணும் என்று எங்க அண்ணன் திருமாவளவன் அவர்கள், எங்க ஐயா ராமதாஸ் அவர்கள், எங்க ஐயா வைகோ அவர்கள், எங்க ஐயா விஜயகாந்த் அவர்கள், சமீபத்தில் வந்த ஐயா கமலஹாசன் அவர்கள், இவர்களை எல்லாம் நம்பி வாக்களித்தவர்கள் தானே நீங்கள், வாக்களித்தவர்கள் தானே. யாராவது நீங்கள் மனச்சான்றை தொட்டு சொல்லுங்கள், திமுகவுக்கு நான் விரும்பி மனதார உளமாற நான் விருப்பப்பட்டு தான் திமுகவுக்கு நான் வாக்கு செலுத்துகிறேன் என்று யாராவது வாக்கு செலுத்துகிறீர்களா? யாராவது அதிமுகவுக்கு நான் மனதார விரும்பி வாக்கு செலுத்துகிறேன் என்று யாராவது? யாராவது? கிடையாது, கிடையாது. திமுக ஜெயிக்கும், திமுக ஜெயிச்சிரும், அதனால திமுக ஓட்டு. அதிமுக ஜெயிச்சிரும், அதனால அதிமுக ஓட்டு. இதுவா வாக்களிக்கக்கூடிய முறை? இதுவா வாக்களிக்கக்கூடிய முறை? அதுவும் படித்த மக்கள், உலகத்திற்கே எல்லாவற்றையும் போதித்த தமிழினம், அந்த தமிழினத்துடைய மக்கள் இப்படியா ஒரு தேர்தலை அணுகுவது? இதுவா ஒரு தேர்தலை அணுகக்கூடிய முறை? இல்லை, இல்லை, அப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது. தேர்தலுங்கிறது வந்து சாதாரண விஷயம் அல்ல, சாதாரண விஷயம் அல்ல. ஜெயிக்கிற கட்சிக்கு வாக்கு செலுத்துவது அல்ல தேர்தல். தேர்தல் நடத்தப்பட நடத்தப்படுவது என்பது எந்த கட்சி ஜெயிக்கிறது என்று பார்த்து அந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துங்கள் என்பதற்காக தேர்தல் நடத்தப்படவில்லை. எந்த கட்சி வென்றால் உங்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதுகாக்கப்படும் என்பதை முடிவு செய்வதற்கான தேர்தல் தான் இந்த தேர்தல். எந்த கட்சியை வெல்ல வைக்க வேண்டும் என்பதற்காக செலுத்தக்கூடிய வாக்குகள் தான் இந்த தேர்தல். அப்படிதான் வாக்கு செலுத்தணும். நல்ல திட்டங்களை முன்வைக்கிறார்களா இல்லையா? முன்வைக்கிறார்கள். படித்த இளைஞர்களை கொண்ட கட்சியாக அந்த கட்சி இருக்கிறதா இல்லையா? நல்லவர்கள் இருக்கிறார்களா இல்லையா? கற்றவர்கள் இருக்கிறார்களா இல்லையா? இருக்கிறார்கள். அப்புறம் அந்த கட்சியை வெல்ல வைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப அந்த கட்சியை தானே வெல்ல வைக்கணும். ஏற்கனவே வாக்கு செலுத்தியவன் திருடன் என்று தெரிகிறதா இல்லையா? திருடன் தான் தெரிகிறது. உங்கள் வீட்டு பணத்தை கொள்ளையடித்தார்களா இல்லையா? ஆமாம், கொள்ளையடித்தார்கள், தெரிகிறது. உங்கள் வரிப்பணத்தை எல்லாம் திருடினார்களா இல்லையா? சுரண்டினார்களா இல்லையா? சுரண்டினார்கள், இருக்கிறது. ஆமாம். உங்களுடைய அடிப்படை தேவைகள் வசதிகளை கூட அவர்கள் உங்களுக்கு பெற்றுத்தரவில்லையா இல்லையா? ஆமா, பெற்றுத்தரல, எதையுமே செய்யல. அப்புறம் எதுக்கு அவர்களுக்கு வாக்கு செலுத்துகிறீர்கள்? அப்புறம் எதற்காக அவர்களுக்கு வாக்கு செலுத்துகிறீர்கள்? ஒரே ஒரு காரணத்தை சொல்ல முடியுமா? எதுக்கு வாக்கு செலுத்துறோம்? எதுக்கு வாக்கு செலுத்துறோம்?